திண்டுக்கல்லில் இரண்டு லட்சத்திற்கு ஆண் குழந்தையை விற்பனை செய்த மருத்துவர் உட்பட மூன்று பேர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்திருக்கின்றனர். மருத்துவரே சட்டவிரோதமாக குழந்தை விற்பனையில் ஈடுபட்ட சம்பவத்தின் பின்னணி என்ன?
திண்டுக்கல்லை அடுத்துள்ள அனுமந்தராயன் கோட்டையைச் சேர்ந்தவர் பால்ராஜ். இவரது மனைவி அருள்செல்வி. இவர்களுக்கு கடந்த இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு திருமணம் நடைபெற்றது. திருமணமாகி பல ஆண்டுகளாக இவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. இதனிடையே கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு திண்டுக்கல் பேருந்து நிலையம் அருகே உள்ள பவானி கணேசன் என்ற மருத்துவமனையில் டாக்டர் பவானி என்பவரை அணுகியுள்ளனர். அருள்செல்வியை பரிசோதித்த டாக்டர் பவானி கணேசன் கர்ப்பப்பை சுருங்கி உள்ளதால் குழந்தை பாக்கியம் கடினம் என கூறியுள்ளார். இதனிடையே தன்னிடம் பிறந்த சில மாதங்களேயான ஆண் குழந்தை உள்ளது என்றும் இரண்டு லட்சம் ரூபாய் தந்தால் குழந்தையை விற்பனை செய்வதாகவும் கூறியுள்ளார். சட்ட பிரச்சனைகள் ஏற்படும் என பால்ராஜ் பயந்துள்ளார். ஆனால் பிரச்சனைகள் வந்தால் தான் பார்த்து கொள்வதாக டாக்டர் பவானி கணேசன் கூறியுள்ளார். குழந்தை இல்லாமல் தவித்து வந்த பெற்றோரும் மருத்துவரே கூறுகிறார் என்ற நம்பிக்கையில் இரண்டு லட்சம் ரூபாய் கொடுத்து ஆண் குழந்தையை வாங்கிச் சென்றனர். கடந்த மூன்று வருடங்களாக தங்களது பெற்ற குழந்தையைப் போல பால்ராஜ் தம்பதியினர் நல்ல முறையில் ஆரோக்கியத்துடன் அந்த குழந்தையை வளர்த்து வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த மாதம் திண்டுக்கல் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அதிகாரி சிவக்குமாருக்கு இது குறித்து ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. அதன்படி அனுமந்தராயன் கோட்டை பகுதிக்கு சென்ற சிவக்குமார் பால்ராஜ் தம்பதியிடம் விசாரணை நடத்தினார். அதில் குழந்தை சட்டவிரோதமாக விற்கப்பட்டது தெரிய வந்தது. இதனையடுத்து பால்ராஜ் தம்பதியினரை திண்டுக்கல்லில் உள்ள அலுவலகத்திற்கு அழைத்து குழந்தையை ஒப்படைக்கும்படி கூறியுள்ளார். ஆனால் அவர்கள் அதற்கு மறுப்பு தெரிவித்துவிட்டனர். இதையடுத்து சிவக்குமார் திண்டுக்கல் நகர் வடக்கு காவல் நிலையத்தில் குழந்தை விற்பனை குறித்து டாக்டர் பவானி கணேசன் மற்றும் குழந்தையை வாங்கிய பால்ராஜ் தம்பதி மீது கடந்த பதினான்காம் தேதி புகார் அளித்தார். புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். கடந்த மாதம் டாக்டர் பவானி கணேசன் அரசு அனுமதி பெறாமல் மருத்துவமனை நடத்தி வந்தது குறித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து மருத்துவமனைக்கு சீல் வைத்துள்ளனர். இந்த நிலையில் டாக்டர் பவானி கணேசன் மீது குழந்தை விற்பனை வழக்கும் பதிவு செய்யப்பட்டது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. அவர் இதுக்கு முன்னர் இதுபோன்று எத்தனை குழந்தைகளை விற்பனை செய்துள்ளார், வேறு ஏதேனும் குற்றச் செயல்களில் ஈடுபட்டுள்ளாரா என்பது குறித்து தொடர்ந்து விசாரித்து வருகின்றனர்.